வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தோழி மோனா. டேட் லிட்டில் பிரின்சஸ்லாம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்களேன். யார் யார் டேட் லிட்டில் பிரின்சஸ், யார் யார் நான் நல்லா சமைப்பேன் அதெல்லாம் கிடையாது. நான் வந்து இத்தனை பிள்ளைங்க இருந்தாலும் நான் வந்து சமைப்பேன், கிச்சனுக்கெலாம் போவேன் அப்படின்னு சொல்லி அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து அப்பாவுக்கு செல்ல பிள்ளை, ஒரே பிள்ளை. அதனால வந்து எங்கள் அப்பா வந்து கிச்சன் பக்கமே வந்து விட்டது கிடையாது. ஏன்னா அவரும் வந்து எந்த வேலையும் சொன்னது கிடையாது, தண்ணி கூட மோந்துட்டு வர சொன்னது கிடையாது. ஏன்னா அப்பாவுக்கு ஒரே பிள்ளைன்றதுனால ரொம்ப வந்து செல்லமாக வளர்ந்த பொண்ணு. நான் வந்து இப்படி ஒரு ஐட்டம் பண்ணுறேன்னா அது கொஞ்சம் வித்தியாசமான ஐட்டம். இது வந்து எங்கள் அப்பா வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்த ஐட்டம். அதனால் நான் வந்து எங்கள் அப்பாவை மறக்கவே மாட்டேன். மொத மொத வந்து அவர் செய்யும் போது நான் பார்த்த ஐட்டம் தான். அவர் வந்து சொல்லி கொடுத்ததுன்னா அவர் செய்யும் போது நான் பார்த்தது ஞாபகம். சரின்னு வந்து மொதல் நாள் வச்ச இட்லி, காலையில் வச்ச இட்லியை வந்து அதை அப்படியே உதுத்து தாளித்து upma பண்ணியாச்சு. அப்போ தான் வந்து ஒரு டைலாக் ஞாபகம் வந்துச்சு, பரவாயில்ல என் பொண்ணு கிச்சன் பக்கமே போகலாட்டிக்கும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயாச்சு அப்படின்னு சொல்லி இந்த சூரியவம்சம் படத்தில் சொல்கிற டைலாக் வந்து ஞாபகம் வந்தது. அப்போ தான் சரி பரவாயில்ல நம்மளும் வந்து சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ரெசிபி வந்து உங்களுக்கு எந்த அளவு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு ரெசிபியும் டேட் டேட் லிட்டில் பிரின்சஸாக நான் வந்து எல்லாத்தையும் பக்குவமாக கற்றுக்கிட்டு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து ஒவ்வொரு இதுவும் நம்ம செய்யும் போது அந்த ரெசிபி வந்து நான் நாளைக்கு நமக்கு வந்து மனசில் நிற்கணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உங்களுக்கு வந்து செஞ்சு காமிக்கிறேன். என்னுடைய ரெசிபி பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது, என்னுடைய எக்ஸ்ப்ளனேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. நம்மளுடைய கைவேலையை வந்து காமிக்கிற நேரம் தான் இது. அதனால தான் சரின்னு என் பொண்ணு நல்லா சாப்பிட்டா, என் ஹஸ்பண்டும் நல்லா சாப்பிட்டாங்க. அந்த இதே வந்து காலி ஆயிடுச்சு. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.